ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, யாருக்கும் கிடைக்காத அதிர்ஷ்ட வாக்கு இன்று உனக்கு கிடைத்திருக்கிறது. நீ நினைக்கலாம், கண்டிப்பாக நீங்க சொல்வது நடக்குமா அம்மா, எனக்கு இனி எல்லாமே நல்லதாக நடக்குமா என்று என்னை பார்த்து கேட்கிறாய். தங்கமே, நீ மற்றவர்களுக்கு செய்த நன்மைகள் தான் இன்று உன் அம்மா வாராகி உன்னிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன். உன் மனதில் எதுவும் வஞ்சகம், சுயநலம் எதுவும் உன்னிடம் இல்லை. எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும் என்று தான் நீ என்றும் உன் மனதில் நீ நினைப்பாய். யார் மனதையும் கஷ்டப்படுத்தக்கூடாது நினைப்பாய். யாருடைய வாழ்க்கையும் கெடுக்கக்கூடாது என்ற எண்ணமே உன் மனதில் இருக்காது. அப்படிப்பட்ட நல்ல குணம் கொண்ட பிள்ளை நீ. யாராவது உன்னிடம் வந்து நான் இதை வாங்கினேன், அதை வாங்கினேன் என்று உன்னிடம் சொன்னாலும், வாங்கிய பொருட்களை உன்னிடம் காட்டினாலும் உன் மனதில் மகிழ்ச்சி மட்டும்தான் இருக்கும். அதையெல்லாம் பார்த்து உன் மனதில் பொறாமை என்ற எண்ணம் உன் மனதில் தோன்றதில்லை. உனக்கு தீங்கு செய்தவர்களையும் மன்னித்து விட்டு அவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நீ நினைப்பாய். நீ படும் கஷ்டம் யாரும் படக்கூடாது நீ நினைப்பாய். என் தங்கமே, அவ்வளவு நல்ல குணம் கொண்ட பிள்ளை நீ. இதனால் தான் உன் அம்மா வாராகி உன்னை விட்டு எங்கும் செல்லாமல் என்றும் உன்னை தேடி வந்து உன்னிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன். இவ்வளவு நல்ல குணம் கொண்ட பிள்ளைகளுக்கு உனக்கு நல்லதை செய்ய வேண்டும் என்று உன்னை தேடி வந்துவிட்டேன். உனக்கு துரோகம் செய்தவர்களை பழிவாங்க மாட்டேன் தங்கமே, நீ பயப்படாதே. நான் அவர்களுக்கு எது சரி எது தவறு என்று புரிய வைப்பேன். அவர்கள் செய்வது அவர்களுக்கே சேரும். அதிலிருந்து அவர்கள் இதுபோல் செய்யக்கூடாது என்று அவர்களே உணர்வார்கள். வாராகி அம்மா என்னிடம் வந்து கேட்கும் பிள்ளைகளுக்கு நான் நல்லதை செய்து கொண்டு தான் இருக்கிறேன். என்னிடம் வந்து கேட்கும் பிள்ளைகளுக்கு நான் நல்லதை செய்து கொண்டு தான் இருக்கிறேன். அவர்கள்தான் நான் தரும் வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ளாமல் விட்டு விடுகிறார்கள். தங்கமே, நீயும் இந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி நீ இருந்தால் என்றோ நல்ல வாழ்க்கை, நல்ல முன்னேற்றம் அடைந்திருப்பாய்.
எப்போது எல்லாம் உன் மனம் கவலையாக இருக்கும்போது எல்லாம் உன் நம்பிக்கையை நீ இழக்கும்போது என் தங்கமே, உன் வாராகி அம்மன் பெயரை நீ உச்சரிக்க வேண்டும். நான் உனக்கு என்ன தர வேண்டும் நினைக்கிறேன் என்றால் நீ எதை எல்லாம் என்னிடம் கேட்டாயோ அதையெல்லாம் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். இதனால் வரை உன் வாழ்க்கையில் பல கஷ்டங்களை எல்லாம் கடந்து வந்திருக்கிறாய். இது எல்லாம் நீ கற்றுக்கொண்ட ஒரு அனுபவம். இனிமேல் தான் இதையெல்லாம் கடந்து நீ மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். தங்கமே, நீ எப்போதும் உன் பிரச்சனைகளை நினைத்து கவலைப்படாமல் இரு. உன் வாராகி அம்மனை நினைத்து கொண்டு எல்லாம் நல்லதாக நடக்கும் என்று நம்பிக்கையுடன் என்னை நம்பி நீ இரு. தங்கமே, இன்று உன்னிடம் என்ன சொல்ல வந்தேன் தெரிந்து கொள். நல்ல செய்தியைத்தான் சொல்ல வந்திருக்கிறேன். உனக்கான நல்லது எல்லாம் நடக்கப் போகிறது. உன் ஆசைகள் எல்லாம் நிறைவேற்றி தரப்போகிறேன். உன் அம்மா வாராகி எதை நீ என்னிடம் மனமுருகி வேண்டி கேட்டாயோ அதை சொன்னபடி உனக்கு வாக்கு அளித்தபடி உனக்கு நிறைவேற்றி தர வந்துவிட்டேன். உன் வாழ்வில் நல்ல மாற்றங்களை நாளை முதல் நீ காண்பாய். யாருக்கும் கிடைக்காத வாக்கு உனக்கு கிடைத்திருக்கிறது. என் தங்கமே, உன்னுடைய பாவங்கள் எல்லாம் குறைந்து விட்டது. இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும். உனக்கு நல்ல நேரம் கூடி வரப்போகிறது. தடைப்பட்ட அத்தனையும் விலகி உனக்கு எல்லாமே கைகூடி வரப்போகிறது. இத்தனை நாட்களாக காத்திருந்தாய்தானே? எப்போது தான் நான் கேட்டது கிடைக்கும், என் வாழ்வில் நல்லது நடக்கும் என்று நீ காத்து கொண்டிருந்தாயே. தங்கமே, அந்த நல்ல நேரம் இப்போது வந்துவிட்டது. உன் கஷ்டங்களை கடந்து வரும்போது நீ உன் மன பயத்தை விட்டுவிட வேண்டும். இந்த கஷ்டங்களை நினைத்து பயப்படாதே. என்ன நடந்தாலும் உன் மன நம்பிக்கையை நீ விடக்கூடாது. நீ படும் கஷ்டங்களை வந்து உனக்கு யாரும் தீர்ப்பதில்லை. கஷ்டப்படுவதை வேடிக்கை பார்த்து கொண்டு தான் இருப்பார்களே தவிர உனக்கு உதவி செய்ய மனம் வராது. உன் வாழ்வில் இதையெல்லாம் நீ புரிந்து கொண்டு வாழ்வில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களை நீ புரிந்து கொண்டு ஜெயிப்பதை மட்டும் மனதில் நினைத்து கொண்டு முன்னேறி வா தங்கமே. யார் யாரிடம் எப்படி பேச வேண்டும் இதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். யார் பேச்சை கேட்க வேண்டும். உன்னுடைய ஆசைகளை விட்டுவிடாதே. யார் யாரிடம் எப்படி பழகி பேச வேண்டும் இதையும் தெரிந்து கொள்ள வேண்டும்.
உன்னுடைய ஆசைகளை விட்டுவிடாதே தங்கமே. அவர்கள் பேச்சை கேட்காதே. ஏதோ பேச வேண்டும் என்று பேசுவார்கள். உனக்கு எது சரி என்று படுகிறதோ அதன்படி நடந்து கொள். உனக்கு என்றும் உன் அம்மா வாராகி நான் இருக்கிறேன், மறந்து விடாதே. என் தங்கமே, உன்னை கைவிட மாட்டேன். என்னை நம்பியிரு. உன் வாழ்வில் நல்லதை நடத்துவேன். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.